பாரத மக்களுக்கு வணக்கம். இந்தியாவின் பொதுத்துறை வங்கிகளோட நிகர லாபம் இந்த ஆண்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஒரு லட்சம் கோடி. இது வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்தை தொற்றிருக்கு அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள்லாம் சொல்கிறாங்க. இது அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு பார்த்தா முக்கியமான விஷயம் மக்களே. ஏன்னா இதுக்கு முன்னாடி யூபிஏ கவர்மெண்ட் காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருக்கப்ப இந்த பிஎஸ்யூ செக்டர் பேங்க்கோட நிகர லாபம் எவ்வளோ தெரியுமா? லாபம்னே சொல்ல முடியாது, நஷ்டத்தில் இருந்துருச்சு. ரெண்டு லட்சம் கோடி நஷ்டத்தில் இருந்தது. ஏன் மோடி அவர்கள் ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினேழில் கூட இந்த பிஎஸ்யூ செக்டரோட பேங்க்கு நிகர நஷ்டம் எவ்வளோ தெரியுமா இருந்தது? எண்பத்தி அஞ்சாயிரம் கோடி இருந்தது. அப்படியே படிப்படியாக குறைச்சி இப்போ அது லாபத்தில் உச்சத்தை தொற்றுக்கு மூணு புள்ளி ஒரு லட்சம் கோடி. சரி, இதுக்கு முக்கியமாக மூணு புள்ளி ஒரு லட்சம் கோடி இந்த சாதனைக்கு முக்கியமான நடவடிக்கைகள் மோடி அரசாங்கம் என்ன எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசட் குவாலிட்டி ரிவ்யூ அப்படின்னு ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. இன்சால்வன்சி பேங்க்ரப்சி கோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடவடிக்கை கொண்டு வந்தாங்க, ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. மிக முக்கியமாக காங்கிரஸ் அரசாங்கம் அதாவது லோன் கொடுத்துட்டு என்பிஏவாக இருந்ததெல்லாம் புக் ரெக்கார்டில் கொண்டு வராததெல்லாம் கொண்டு வந்து அவங்க ஃபாலோ பண்ணி அதுலேருந்து காசுகளை மீட்டெடுத்து கிட்டத்தட்ட இருபது நடவடிக்கைகள் எடுத்தனால தான் இந்த மூணு புள்ளி ஒரு லட்சம் கோடி எட்டத்துக்கு வாய்ப்பு அமைஞ்சது. சரி, இதே யூபிஏ கவர்மெண்ட் என்னென்ன தப்பு செஞ்சாங்க எல்லாருக்கும் தெரியும். ஃபோன் பண்ணால் லோன் கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு அரசியல் தலையீடு இருந்தது. இது பிஜேபி குற்றச்சாட்டாக இருந்தாலும் முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு முன்னாள் ஆர்பிஐ கவர்னர் திரு ரகுராம் ராஜன் அவர்கள், அவர் காங்கிரஸ் சப்போர்ட். சரி, அப்படி இல்லாட்டியும் அவருக்கு பிஜேபி எதிரிங்க. அண்மையில் கூட வெளிநாட்டில் அமெரிக்காவில் ஒரு கருத்தங்கத்தே தெரியும், அவர் பேசுகிறப்பயே அவருக்கு பிஜேபினா கரப்பாம்பூச்சி மாதிரி இருக்கும். அவரே சொன்னார், இந்த என்பிஏ இந்த லோன்லாம் வந்து பேட் லோனாக மாறத்துக்கு குறிப்பாக பொதுத்துறை வங்கிகள் இந்த அளவுக்கு இருக்க காரணம் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டில் கொடுக்கப்பட்ட கடன்கள் தான் அப்படிங்கிறார். ஏன்னா யாருக்கு கொடுக்குறோம், அவரோட பின்னணி என்ன, அவங்களோட ரெக்கார்ட்ஸ் என்னன்னு பார்க்காமையே கொடுத்தனால தான் இந்த அளவுக்கு பேங்க்கு அதெல்லாம் பாதாளமாக போயிருக்கு, என்பிஏ அதிகமாகிருக்கு அப்படின்னாங்க. இந்த என்பிஏ என்பிஏ அப்படின்னா என்னன்னு அர்த்தம்னா வாரா கடன். அதாவது நம்ம கடன் கொடுப்போம், குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அந்த கடன் வரணும், அது வராமல் போகிறது தான் வாரா கடன் மக்களே. அது எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா பொருளாதார நிபுணர்கள்லாம் மூணுலேருந்து அஞ்சு சதவீதம் கூட இருந்தால் தான் நான் பேங்க்லாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு அர்த்தங்கிறாங்க. ஆனால் இது யூபிஏ கவர்மெண்ட்டில் பதினோரு சதவீதமாக இருந்தது. இப்போ என்டிஏ கவர்மெண்ட் அதாவது மோடி அரசாங்கத்தில் மூணு சதவீதத்துக்கு கீழே இருக்குது மக்களே. இன்னொன்று மிக முக்கியமாக சொல்லுவாங்க, இந்த இடது சிந்தனைகள் கொண்ட உண்டியல் கட்சிகள், இரநூறுவா ஊபிஎஸ்கள் ஊடகத்தில் இருப்பாங்களே அவங்க, பொருளாதார நிபுணர் அப்படின்னு சொல்லி கொடுக்குற இந்த ரகுராம் ராஜன் போன்ற அவர்கள் சப்போர்ட்ல இருக்காங்கல்ல, காங்கிரஸ் சப்போர்ட்டு திமுக சப்போர்ட்ல இருக்க பொருளாதார நிபுணர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, மோடி அரசாங்கம் வந்து அதானி அம்பானிக்கெல்லாம் கடனை தள்ளுபடி பண்ணிட்டாங்க, ரைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. அதாவது ரைட் ஆஃப்க்கும் வே ஆஃப்க்கும் தள்ளுபடிக்கு என்ன சம்பந்தம், அதுக்கு என்ன அர்த்தம்னே தெரியாம கேவலமாக சின்ன குழந்தை சொல்கிற மாதிரி தள்ளுபடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க மக்களே. இந்த ரைட் ஆஃப், அதாவது ரைட் ஆஃப்னா என்னன்னா குறுகிய காலத்துக்குள்ளே கொடுத்த லோன் வரணும், இல்லைன்னா அதை வந்து அவங்க தனியாக ஒரு புக் ஆஃப் ரெக்கார்டில் வச்சுருப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி ரைட் ஆஃப் பண்ண பத்து புள்ளி ஏழு லட்சம் கோடியில் அஞ் ஏழு புள்ளி ஒரு லட்சம் கோடி வந்து கடந்த அஞ்சு வருஷத்தில் மோடி கவர்மெண்ட் வந்து ரெக்கவரி பண்ணியிருக்காங்க மக்களே. இதில் முக்கியமாக நம்ம பார்க்கணும், தமிழகம் பெருமைப்படணும்னா இதுக்கு எல்லாத்துக்கும் மோடி அரசாங்கத்தில் பங்கு வகித்த திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கே பெருமை சேரும். ஏன்னா அவங்க தான் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தாங்க. அவங்கள என்ன மாதிரியான வார்த்தைகள், குறிப்பாக இங்கே இருக்க தயாநிதி மாறன் ஜாதி ரீதியாக தாக்குவார், தமிழகத்தில் இருக்க எல்லாரும் அவங்கள என்ன மாமி ஊறுகா மாமின்னு கேலி கிண்டல்கள் பண்ணுறது, பொருளாதாரத்தில் சிறந்து விளங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் ராஜன் அவர்கள்லாம் கோவிட்லேருந்து நம்ம பாரதம் முன்னேறுறப்ப, வீழ்ச்சியிலேருந்து வளர்ச்சிக்கு போகிறப்ப இது கே ஷேப் ரெக்கவரி தான், ரொம்ப சந்தோஷப்படாதீங்கன்னு சொல்லிட்டு எப்படிலாம் குற்றச்சாட்டு வச்சாங்களோ இன்னைக்கு அதெல்லாம் பொய் அப்படின்னு நிரூபித்து பொதுத்துறை வங்கிகள், அதாவது மோடி அரசாங்கம் வந்தால் பொதுத்துறை வங்கிகள் இருக்காது, பொதுத்துறை நிறுவனம் இருக்காது, எல்லாத்தையும் வித்துருவாங்கன்னு சொல்லிட்டு இருந்த பொய்களை உடைச்சு கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி லாபத்திலையும் இயங்கி இந்தியாவோட பொருளாதார நிலைமை, அதாவது உலகளாவிய ஐந்தாவது பொருளாதார பெரிய நாடாக உயர்த்தி அடுத்தது நாலாவது இடம், மிக சிறிய காலத்தில் மூணாவது இடமா வர வைக்க உறுதுணையாக இருந்த திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு தான் இந்த முழு பெருமையும் சேரும். ஒரு தமிழராய் நம்ம அவர்களை பாராட்டுவோம், நாம் பெருமையும் கொள்வோம். நன்றி, வணக்கம்.